Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. நேற்றைக்கு T20 உலகக்கோப்பை போட்டியின் போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான ஆட்டம் கொழும்புவில் நடந்தது. அதில் இந்தியா பெரும் வெற்றியை அடைந்திருக்கிறது. இது ஹைலைட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நியூஸை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. பட் இதோடைய பின்னணியும் அந்த ஆட்டத்தில் என்ன நடந்ததுங்கிறதையும் கொஞ்சம் பார்ப்போம். பாகிஸ்தான் இந்த போட்டிகளிலேயே கலந்து கொள்வது தொடர்பாக முடிவு இறுதியாக தான் எடுக்கப்பட்டது. அந்த முடிவில் இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தை தவிர மற்ற ஆட்டங்களில் விளையாடலாம் என்று அந்த நாட்டின் அரசு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கு ஒரு உத்தரவு ஒன்றை கொடுத்தது. அதன் அடிப்படையில் முதல்ல வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு ஐசிசிட்ட என்ன சொல்லுச்சுன்னா, நாங்கள் கொழும்புக்கு வரமாட்டோம், கொழும்பில் இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையானது. அது நிதி சார்ந்த பிரச்சனையும் கூட. ஏன்னா ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் இத்தனை கோடி ரூபாய் என்று அந்த டிவி ரைட்ஸ் ஹோல்டர்ஸ் பணம் கொடுத்துருக்காங்க ஐசிசிக்கு. அதன் பிறகு பேச்சுவார்த்தையில் இறுதியாக பாகிஸ்தான் இந்தியாவோடு விளையாடுவது என்று ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஆட்டத்தில் வந்து இந்தியாவுடைய score 175 for 7. Wicket keeper batsman opener Ishan Kishan வந்து 77 ரன்கள். அவர் ஒருத்தர் தான் வந்து நின்று விளையாடினார். மற்றபடி Suryakumar Yadav captain, அவர் 32 ரன், Shivam Dube 27 ரன். பாகிஸ்தானுக்காக சலீம் அயூப் 3 விக்கெட் 25 ரன்களுக்கு. பாகிஸ்தான் விளையாட ஆரம்பித்து முதல் ஓவரிலிருந்தே விக்கெட் விட ஆரம்பித்து விட்டது. முதல் ஓவரிலிருந்து வரிசையாக 1 2 3 4 அப்படின்னு இப்படி திரும்பி இப்படி பார்க்கறதுக்குள்ள அவர்கள் வந்து 9 விக்கெட்டை இழந்து ரொம்ப தடுமாறி அதற்கு பிறகு 10வது விக்கெட்டுக்காக நிறைய ரன்களை சேர்த்து, அப்படி இருந்தும் இது வந்து ஒரு இம்பாசிபிள் டார்கெட். அந்த சமயத்தில் 114 ரன்களுக்கு அவங்க தங்களுடைய ஆட்டத்தை இழந்தார்கள். Usman Khan 44 ரன்கள், Hardik Pandya 2 விக்கெட் 16 ரன்கள் கொடுத்து, பும்ரா ஒரே ஓவரில் 2 விக்கெட் 17 ரன்கள் கொடுத்து, Varun Chakravarthy 2 விக்கெட் 17 ரன்கள் கொடுத்து, அக்சர் பட்டேல் 2 விக்கெட் 29 ரன்கள் கொடுத்து, ஸோ வரிசையாக எல்லாருமே விக்கெட் எடுத்தாங்க. இந்தியாவுக்கு 61 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த ஆட்டத்தை இந்தியா ஜெயித்தது. பொதுவாக T20 ஆட்டங்களை பார்ப்பது அப்படிங்கிறத நான் பெரும்பாலும் விட்டுட்டேன். ஈவன் T20 உலகக்கோப்பை ஆட்டத்தையுமே பார்க்கறது இல்லை அப்படின்னு. ஆனால் நேற்றைய ஆட்டத்தை பல காரணங்களுக்காக பார்த்தேன். இந்தியா ஜெயிக்கணும், இந்தியா தோக்கணும், இந்தியா தோத்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை. இது ஒரே அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒன்றாக மாறிடுச்சு. இந்தியா கட்டாயமாக பாகிஸ்தானை தோற்கடிக்கணும்னு இந்தியர்களும், பாகிஸ்தான் கட்டாயமாக இந்தியாவை தோற்கடிக்கணும்னு பாகிஸ்தானியர்களும், பாகிஸ்தான் தோத்துருச்சுன்னா வந்து பாகிஸ்தான் ரசிகர்கள் வந்து அவங்களுடைய சோசியல் மீடியாவில் அவங்கள கண்டபடி திட்டி எழுதுறதும், இந்தியாவில் அந்த அளவுக்கு போகலை. ஏன்னா இப்பொழுது இந்தியாவுடைய நல்ல உயரத்தில் இந்தியா வந்துட்டு இருக்கு ஓவரால் கேமில். ஆனால் எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு காலகட்டத்தில் வந்து இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம் அப்படின்னாலே இந்தியா உதை வாங்கக்கூடிய ஆட்டம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்தது. பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் அணி வந்து மிக மிக வலுவான அணியாக, இந்தியாவை பொறுத்தவரை இன்னும் ஒரு பலம் அதிகம் பொருந்திய அணியாக அது மாறுவதை நம்ம பார்த்துருக்கோம். அங்கிருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் எடுத்து ஒரு பேரிட்டி அப்படிங்கிறத ரீச் பண்ணி அதற்கு பிறகு இன்றைக்கு இந்தியாவுடைய கெப்பபிலிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப மேலே போயிடுச்சு. இது ஒரு சைக்கிள், இது மீண்டும் நாளைக்கு மாறலாம். இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு போருக்கான ஒரு ப்ராக்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதான் நான் வந்து சென்ற வாரம் பேசும்பொழுது கூட இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது கூட அது அப்படி ஆகிவிட்டது அப்படின்னு. இதில் முன்னெல்லாம் வந்து விளையாட்டு வீரர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க, இதை தவிர்ப்பாங்க, இதையெல்லாம் வந்து அவர்கள் வெளிக்காட்ட மாட்டார்கள். அதுலேயும் வந்து அவ்வப்போது சில விளையாட்டு வீரர்கள், இப்போ ஜாவித் மியாண்டட் மாதிரி இவர்கள்லாம் வந்து ஆட்டம் நடக்கக்கூடிய இடத்துலேயே சில சேஷ்டைகளை பண்ணிடுவாங்க. அது வந்து பயங்கரமாக ரசிகர்களை காயப்படுத்தும். அவங்க பதிலுக்கு பூ அப்படின்னு கத்துவாங்க, இவங்க பேரை சொல்லி திட்டுவாங்க. இந்தியா பாகிஸ்தானில் போய் விளையாடுதுன்னா அங்கே வந்து சூழல் அசாதாரணமாக இருக்கும். நடுவில் வந்து கொஞ்சம் நட்புக்காக அப்படின்ட்டு வந்து 2000 சமயத்தில் வந்து இந்தியா அங்கே போனது, போய் விளையாடியது. அப்போ நான் பாகிஸ்தானில் போய் எல்லா போட்டியும் பார்க்கல, ஒரு டெஸ்ட் மேட்ச் பார்த்தேன். அந்த மாதிரியான சூழல் அதுக்கு பிறகு நடக்கவே இல்லை. இந்தியா பாகிஸ்தானுக்கு போகவே இல்லை. பாகிஸ்தான் இங்கே வருவதும் குறைஞ்சி போயிடுச்சு. இந்த மாதிரியான பலதரப்பு அல்லது ஒரு செலக்ட் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் நடக்கும்பொழுது மட்டும்தான், அல்லது இவங்க ரெண்டு பேரும் விளையாடணும் அப்படின்னா அது வந்து நம்ம துபாய்க்கு போகிறது, இந்த மாதிரி ஷார்ஜாவுக்கு போகிறது, இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான அந்த ஒரு ஸ்மூத்னஸ் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அது ரைட்டாக தப்பா அப்படிங்கிறத தனியாக பேசுவோம். இப்போ தொடர்ந்து வந்து ஐசிசியோடைய போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஐசிசி வந்து கிரிக்கெட்டை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு. T20 உலகக்கோப்பை, ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டு, அப்புறம் டெஸ்ட் சாம்பியன்ஷிப், இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் அவ்வப்போது விளையாடி கொண்டே தான் இருக்க வேண்டும். இப்போ யாரும் யாரையும் பாய்காட் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டம். ஐசிசி ஆட்டங்களில் நான் விளையாட மாட்டேன் என்று நாளைக்கு இந்தியா சொல்ல முடியாது, பாகிஸ்தானும் சொல்ல முடியாது. இது எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரியான என்கேஜ்மெண்ட்டில் இந்தியா எப்படி நடந்து கொள்ளும் அப்படிங்கிறத இந்திய அரசும், பாகிஸ்தான் எவ்வாறு நடந்து கொள்ளும் அப்படிங்கிறத பாகிஸ்தான் அரசும் முடிவெடுக்க வேண்டும். அந்த போர்கள் நடக்கும் பொழுது இந்திய கிரிக்கெட் வீரர்கள் என்ன எழுதணும் என்ன எழுதக்கூடாது, பாகிஸ்தானி கிரிக்கெட் வீரர்கள் என்ன எழுதணும் எழுதக்கூடாதுங்கிறத அந்தந்த நாட்டு அரசுகள் ஒரு தெளிவான ஒரு வரையறையை கொடுக்கணும். மற்ற விளையாட்டுகளை பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோ அவ்வளோ ஹை ப்ரொஃபைல் கிடையாது. கிரிக்கெட் தான் ஹை ப்ரொஃபைல். அதனால் இங்கே தான் அது முக்கியத்துவம் பெறுது. மற்ற விளையாட்டை சேர்ந்த வீரர்கள் ஜாவ்லின் த்ரோல நீரஜ் சோப்ரா என்ன சொன்னார், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து போகவே கூடாது. கிரிக்கெட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த ரீச்சுங்கிறது வேற எதுக்கும் கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சிக்கல் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நான் கிரிக்கெட்டோடைய ஒரு பேசிக், சரி இவ்வளோ தூரம் கிரிக்கெட்டை பற்றி பேசுங்கிறதுனால கிரிக்கெட் மேட்சை பற்றி சொல்லிடுறேன்.
Ishan Kishan ஆரம்பம் முதலேயே வந்து பயங்கரமாக அடித்து விளையாடினார். அது அந்த ஒரு ஆங்கரிங் ரன்களும் பயங்கர வேகமாக வந்தன. கிட்டத்தட்ட அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்லாம் வந்து ஒரு கட்டத்தில் நான் பார்க்கும்பொழுது ஞாபகத்துலேருந்து சொல்கிறேன், 180 ப்ளஸ், அதாவது ஒரு பந்துக்கு 1.8 ரன்கள் வேகத்தில் அவர் அடிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸுக்கு பிறகு மற்றவர்கள் கொஞ்சம் சுணக்கம் காமிச்சாலும் இறுதியில் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ரன்கள் கிடைக்கலனாலும் ஒரு கட்டத்தில் வந்து 9 ரன்ஸ் பர் ஓவர் அப்படின்னு போயிட்டு இருந்தது. 9 ரன்ஸ் பர் ஓவரில் நீங்கள் போயிட்டு இருக்கீங்கன்னா 180 ப்ளஸ் கொஞ்சம், ஸோ 190லேருந்து 200 வரைக்கும் கூட நீங்கள் அடிக்கலாம், அடித்திருக்கலாம். ஆனால் இந்தியா வந்து 180 கூட வரல, 175க்கு 7ங்கிற கணக்கில் தான் வந்தது. பட் இந்தியாவுடைய பந்து வீச்சும் வலிமையானது. அதனால் வந்து 175 அப்படிங்கிறதே வந்து 176ங்கிற இலக்கே கொஞ்சம் கடினமான இலக்கு தான். அதுவும் இல்லாமல் வந்து ஒருத்தர் கூட பாகிஸ்தானில் நின்று விளையாடுவதற்கான இடத்துலையே இல்லை. முதல் 4 விக்கெட்டுகள் வந்து 30 ரன்களுக்குள்ளேயே வரிசையாக போயிருச்சு, டக்கு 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 டக்குன்னு போயிருச்சு. இப்போ 40 ரன்களுக்குள்ளே நீங்கள் 4 விக்கெட்டுகளை இழந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறமும் 5வது விக்கெட் 6வது விக்கெட் அப்படின்னு தொடர்ந்து இழக்கிறீங்கன்னா உங்க கேம் ஓவர், அதோட முடிஞ்சு போயிடுச்சு. பட் இப்போ நம்ம பேச வேண்டியது வந்து ஓவரால் என்கேஜ்மெண்ட்டில் எப்படி நடந்து கொள்ளணும்னு. ஒரு சில அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஆப்ரேஷன் சிந்தூரை குறித்து காட்டக்கூடிய மாதிரியாக விமானம் கீழே விழுந்தது அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு காண்பிப்பது போல பாகிஸ்தானி பிளேயர்கள் நேற்றைக்கு இல்லை, முந்தைய ஆட்டங்களில் ஒரு இடத்துல நடந்ததை வந்து பார்த்தோம். இப்போ அது வேண்டுமென்றே ட்ரிகர் பண்ணக்கூடியது. இப்போ அது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ரசிகர்கள் ரெண்டு பக்கமும் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அவர்கள் வந்து போரையும் கிரிக்கெட்டையும் தொடர்பு படுத்தி தான் பேசுவாங்க. இரண்டு நாட்டிலையும் அப்படி தான் பேசுவாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. ஒரு தமிழ் பத்திரிகையாளர் ஒருவர், ஒரு பேரை நான் சொல்ல விரும்பல, அவர் வந்து ஹர்திக் பாண்டியாவுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ஹர்திக் பாண்டியா வந்து இராணுவ தரத்தில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டு மொதல் பாலேயே அவுட் ஆறாரு அப்படின்னு கேலி பேசுகிறாரு. இவர் உங்கள் நாட்டை சேர்ந்த பிளேயர், அவருடைய டெக்னிக்கில் பிரச்சனை இருக்கா என்ன ஏது அப்படின்லாம் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஆனால் ஒருவர் உங்களுடைய நாட்டுக்காக விளையாடி பாகிஸ்தான் நாட்டை தோற்கடிப்பேன் கிரிக்கெட்டில் தான் அப்படின்னு சொல்கிறார் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்பெஷல் பயிற்சிகளை எடுத்துக்கிறேன்னு சொல்லும் பொழுது நீங்கள் அவரை கேலி பண்ணுவதோடைய அர்த்தம் என்ன? கூடவே அவர் வந்து முதல் ஓவர்லேயே ஒரு விக்கெட்டை எடுத்து பாகிஸ்தானை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு, அதுக்கு அடுத்து உடனடியாக உங்களுக்கு வந்து 2 விக்கெட் ஒரே ஓவரில் பும்ரா எடுக்கிறாரு, 3 விக்கெட் விழுந்துருச்சு, ஓவர் மேட்ச், அதோட ஓவர். ஹர்திக் பாண்டியா எடுத்த முதல் விக்கெட்டும் அடுத்த 2 விக்கெட்டை பும்ரா கைப்பற்றுறதும் அதோட மேட்ச் வந்து முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ அது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விக்கெட்டாக மாறுது. நீங்கள் இவரை வந்து கேலி பண்ணி என்ன ஆக போகுது? இப்போ அந்த மனநிலை வந்து இந்தியாவில் கொஞ்சம் நிறையா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு சில பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள்லாம் வந்து ரொம்ப லிபரல், எங்களுக்கு வந்து தேசப்பற்றுங்கிறத வந்து இது அப்படின்னு வெளியில் சொன்னாலே அது ஏதோ ஒரு அவமானமான ஒரு விஷயம். நாங்கள்லாம் வந்து அதையெல்லாம் கடந்தவர்கள், நாங்கள் வந்து உலக குடிமக்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு கோஷ்டியாக அவங்க தெரிகிறாங்க. தேசப்பற்றை சொல்லக்கூடிய விளையாட்டு வீரர்களை இப்படி கேலி பண்ணுவது, இதில் நீங்கள் என்னத்தை சாதிக்க போறீங்க? ஸ்போர்ட்ஸில் வந்து அதுவும் இருக்குது, அதுவும் உள்ளூர இருக்குது. நீங்கள் அதை வந்து மதத்தின் பெயரால் இதை வந்து நாங்கள் இது ஒரு கப்பை வின் பண்ணிட்டு நாங்கள் டெடிகேட் பண்ணுறோம், காணிக்கை ஆக்குகிறோம் அப்படின்லாம் வந்து மக்கள் ஸ்போர்ட்டிங் ஹீரோஸ் சொல்கிறத நம்ம கேட்குறோம். அதெல்லாம் கடந்து தான் நம்ம போகணும். உடனே அதை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே போய் பயங்கரமான ஒரு அர்த்தம் எடுத்துக்கிட்டு இந்தியாவில் வந்து பிஜேபி வந்ததுக்கு பிறகு தான் இந்த மாதிரியான ஒரு மஸ்குலர் தேசியவாதத்தை முன்வைக்கும் பார்வை வந்திருக்கிறது. அது உண்மைதான். ஏன்னா அவர்கள் வந்து அதை மறைக்கிறதே கிடையாது, அவர்கள் தேசியவாதிகள். ஆனால் எல்லா காலத்திலையும் ஸ்போர்ட்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. ஸ்போர்ட்ஸில் எப்பொழுதுமே தேசியவாதம் இருந்து கொண்டு தான் இருந்தது. இது ஒரு ஜென்டில்மேன் கிரிக்கெட் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்பயோ தாண்டி போயிருச்சு. எல்லா நாடுகளோட விளையாட்டுலையும் நீங்கள் வந்து பாகிஸ்தானிகள் தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இந்தியாவுக்கு எதிரான கிரிக்கெட்டை அணுகும் பொழுது நாங்கள் எப்படி அணுகுகிறோம் அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற உங்களுக்கு அவங்களுடைய மேற்கோள்கள் இருக்குது. இப்போ இந்தியா மட்டும் அந்த மாதிரி அணுகக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து சரியில்லை. ஆனால் ஒரு வரையறை எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள், ஸ்போர்ட்டிங் பிச்சில் எப்படி நடந்து கொள்கிறீர்கள். அதுக்கு தான் வந்து ஐசிசி எக்கச்சக்கமான கோட் ஆஃப் கான்டக்ட் ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வருது. ஒருத்தர் அவுட் பண்ணதுக்கு பிறகு அவரை வந்து சென்ட் ஆஃப் கொடுக்கறது, போ போ அப்படின்னு காமிக்கிறது. ஒரு பாலை சிக்ஸ் அடிச்சுட்டு இந்த பேட்டை எடுத்துட்டு வந்து அடிச்சான் பாத்தியா அங்கே போச்சுன்னு அடுத்த பால் குச்சி கழண்டு போகிறது, இது வந்து எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரைட்? ஓ, நீ போன பால்ல சிக்ஸ் அடிச்சேன்னா வாழ்க்கை ஃபுல்லாக சிக்ஸ் அடிச்சுட்டு இருக்க போறியா? இந்த பால்ல விக்கெட் எடுத்தேன்னா ஒவ்வொரு பாலும் நீ விக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்க போறியா? உன் பாலை யாருமே சிக்ஸ் அடிக்க போறது இல்லையா? இந்த புரிதல் தான் ஒரு விளையாட்டு வீரருக்கு வரணும். நான் என்ன திறமை உள்ளவனாக இருந்தாலும் என்னை விட திறமை உள்ளவன் எதிர் அணியில இருக்கான். அவன் அடுத்து வந்து நான் போடுற பாலை எதிர்கொள்ள போறான். என்னுடைய ஒவ்வொரு பந்துமே சரியான இடத்துல குத்தி கரெக்டாக ஸ்டம்பை பேத்துக்கிட்டே இருக்க போறது இல்லை. நான் ஒய்டு போடுவேன், நான் நோ பால் போடுவேன், ஒரு லாலிபாப் மாதிரி ஒரு ஃபுல் டாஸை தூக்கி போடுவேன், ஷார்ட் பால் அடிச்சு அழகாக வாகா ஒரு ஸ்கொயர் கட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று கொடுப்பேன். இல்லை அப்படியே வந்து ஒரு அருமையான ஒரு ஓவர் பிச் போட்டு ஒரு கவர் டிரைவ் அடிக்கிறதுக்கு கொடுக்க போறேன்னா ஒன்றுமே இல்லை. அவன் பேட்டை வந்து இப்போ இந்த T20ல பாருங்க, கிண்டி கிண்டி விளையாடுறாங்க. பாதி பேருக்கு வந்து இந்த கவு கார்னர்னு சொல்ற மிட் விக்கெட்டை நோக்கி மட்டை ஒரே வீசு, அவனுடைய ஆஃப் சைட்லேருந்து ஆன் சைடுக்கு ஒரு வீசு, எங்க மாட்டினாலும் அடிச்சு மாட்டி சிக்ஸ் போனா சிக்ஸு, எட்ஜ் வாங்கி ஸ்லிப்புக்கு மேலே போய் ஃபோர் போனாலும் எல்லா மக்களும் கைத்தட்டுறாங்க. இப்போ ஆட்டம்ங்கிறது அந்த லெவலுக்கு வந்துருச்சு. அவன் எட்ஜ் பண்ணியிருக்கான்டா, அவன் எதிர்பார்த்ததே வேற, பந்து அடித்த இடம் வேற, அது போன இடம் வேற, இதுக்கு போய் கிக்லி பிக்லின்னு சிரிச்சுக்கிட்டு கை கொட்டிட்டு நீங்கள் சிரிக்கிறீங்களே, சந்தோஷப்படுறீங்களே அப்படின்னா இன்னைக்கு ரசிகர்களுக்கே இது புரிய போகிறதில்ல. அப்போ கேம் மாறிக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம என்ன கேட்க முடியும் அப்படின்னா, ஒரு சென்சிபிளாக நடந்துக்கும். இந்த சென்ட் ஆஃப் பார்ட்டி நடக்கிறது நீ கொண்டாடு, கட்டிப்பிடி, குதி, அதெல்லாம் பண்ணு. பட் அவுட்டான பேட்ஸ்மேனை பார்த்து கையை நீட்டுறது, அவனுக்கு சென்ட் ஆஃப் கொடுக்கறது, அவன் கிட்டக்க போய் முறைக்கிறது, இந்த மாதிரியான அக்ரஸிவ் விஷயங்களை குறைக்கணும். அது ஃப்ரெண்ட்லி நாட்டு விளையாட்டு வீரர்களாக இருக்கட்டும், பாகிஸ்தான் போன்ற எதிரி நாட்டு விளையாட்டு வீரர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அது செய்யக்கூடாது அப்படிங்கிற, அப்படி செய்பவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுப்பது. அப்புறம் அடுத்த இன்னொரு கான்ட்ரவர்சி வந்தது, கை கொடுக்கறது பற்றின கான்ட்ரவர்சி. இந்தியா வந்து இதற்கு முன்னமேயே கை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நேற்றைக்கும் கை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. எல்லாரும் கை கொடுக்கலைனாலும் குறைந்தபட்சம் கேப்டன் போய் கை கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு நாமா வச்சுக்கலாம். இந்த கை கொடுக்கறதுனால வந்து உனக்கு ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. அரசு வந்து நீ கை கொடுக்கக்கூடாது அப்படின்னா சொல்லி எல்லாம் ஒன்றும் அனுப்பல. அப்படி அனுப்பிச்சா அது தவறு. ஸோ ரொம்பவும் கட்டி தழுவி கொண்டாடணுங்கிற அவசியமும் இல்லை. மினிமல் ஃபார்ம்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட் பப்ளிக்கில் நம்ம பலரை பார்க்க வேண்டியது தான் இருக்குது. அவர் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு ஜென்டில்மென்லி கான்டாக்டுங்கிற சிலது இருக்குது. மனசில் நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க. செய்ய வேண்டிய சில குறிப்பிட்ட குறைந்தபட்ச செயல்களை நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மட்டும் நம்முடைய இளம் விளையாட்டு வீரர்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா போதும். ஆனால் இது ரெசிப்ரோக்கல். நீங்கள் போய் கை கொடுக்க போகும்போது அவன் கை கொடுக்கல அப்படின்னா அது ஒரு அவமானம். ஸோ ரெண்டு பக்கமும் இதை சொல்லணும். அதுக்கு தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய நடுவர்கள், ரெஃபரிஸ், அப்சர்வர்ஸ் அண்ட் நான் சொல்கிறது வந்து அம்பையர்ஸ் தவிர மேட்ச் ரெஃபரி கண்டக்ட் பண்ணுறவங்க வந்து தெளிவாக சொல்லி இப்பொழுது முன்னாடியே அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசி code of conduct for this series இப்படி தான் இருக்கும், கேப்டன் டாஸ் போட்ட உடனே என்ன பண்ணணும், ஆட்டம் முடிஞ்சு யார் ஜெயித்தாலும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக வைத்து மினிமம் புரோட்டோகால் அது மினிமலாக வைத்து அதை செயல்படுத்துவது நல்லது. அது பார்க்கலாம். அது மீண்டும் இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த போட்டியில் சந்திக்குமா அப்படிங்கிறது தெரியல. இந்தியா அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. நம்ம இந்த சீரீஸில் இதெல்லாம் வந்து மேட்ச் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறதில்ல. ஆனால் இறுதி ஆட்டத்தை பற்றியோ அல்லது இந்தியா கப்பை வின் பண்ணால் அதை பற்றியோ அல்லது இந்தியாவும் பாகிஸ்தானும் மீண்டும் சந்திக்க நேர்ந்தால் அதை பற்றியோ மட்டும் நம்ம குறிப்பாக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். நன்றி, வணக்கம். நான் Badri Seshadri. இது Kizhakku News.